வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். கலைஞர் பெயரில் சென்னையில் பன்னாட்டு அரங்கம். கலைஞர் நூற்றாண்டு லட்சணை வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவிப்பு. ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு கட்டாயம் இல்லை. சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் உள்ள கழிவுகளை தமிழக அரசே அகற்ற முடிவு. துணை ஆட்சியர் தலைமையில் 9 பேர் கொண்ட குழு அமைப்பு. மேகதாது அணை பிரச்சினை தொடர்பாக சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. அமைச்சர் துரைமுருகன் திட்டவட்டம். சத்ரபதி சிவாஜியின் வாழ்க்கை உத்வேகம் அளிக்கிறது. சத்ரபதி சிவாஜியின் 350வது முடிசூட்டு விழாவில் பிரதமர் மோடி பேச்சு. சென்னையில் கருணாநிதியின் பெயரில் பன்னாட்டு அரங்கம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் 100வது பிறந்த நாளை ஆண்டு முழுவதும் நூற்றாண்டு விழாவாக கொண்டாட tamilnadu அரசு மற்றும் திமுக கட்சி சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இது குறித்து நமது செய்தியாளர் கௌசல்யா தரும் தகவல்களை பார்க்கலாம்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியோட 100வது பிறந்த நாளை ஆண்டு முழுவதும் நூற்றாண்டு விழாவாக கொண்டாட அரசு மற்றும் திமுக சார்பில் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. சென்னை கலைவாணர் அரங்கில் கருணாநிதி நூற்றாண்டு விழா புகைப்படத்தை கண்காட்சியை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்டிருக்காரு. விழாவில் சிறப்பு விருந்தினராக மகாத்மா காந்தியோட பேரன் மேற்கு வங்க முன்னாள் ஆளுநருமான கோபாலகிருஷ்ணன் காந்தி கலந்து கொண்டார். இதைத் தொடர்ந்து கருணாநிதி நூற்றாண்டு விழா லட்சியனை முதலமைச்சர் வெளியிட்டிருக்காரு. பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மக்களின் இன்னும் கருணாநிதி வாழ்கிறார் என்று சொல்லிட்டு இருக்காரு. தனது தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியை வந்து கருணாநிதிக்கு காணிக்கையாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. கருணாநிதி திமுக சொத்து இல்லை, உலக தமிழர்களோட சொத்து அப்படின்ட்டு குறிப்பிட்டிருக்காரு. மேலும் இதை தொடர்ந்து பேசிய அவர், tamilnadu டில் தொழில் தொடங்குவேன், சிங்கப்பூர் ஜப்பான் நிறுவனங்கள் உறுதி அளித்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உலக தரம் வாய்ந்த பன்னாட்டு மையம் சென்னையில் அமைக்கப்படும் என அறிவித்திருக்காரு. விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மகாத்மா காந்தி பேரனும் மேற்கு வங்க முன்னாள் ஆளுநருமான கோபாலகிருஷ்ண காந்தி அரசியல் பொது வாழ்க்கையில பக்குவமானவர் கருணாநிதி அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அவர் நிர்வாகத்தை கையாளுவது கை தேர்ந்தவர் அப்படின்ட்டு புகழாரம் சூட்டியிருக்காரு. விழாவில் பேசிய துரைமுருகன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கருணாநிதியால் வளர்ந்த நாங்கள் அவருக்கு நூற்றாண்டு விழா எடுப்பது பெருமையாக இருக்கிறோம், நெகிழ்ச்சி அடைகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி கௌசல்யா. இசையமைப்பாளர் இளையராஜாவின் பிறந்த நாளை ஒட்டி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள இளையராஜாவின் அலுவலகத்திற்கு நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார்.
இசையமைப்பாளர் இளையராஜா இன்று தனது 80வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதனையொட்டி திரை பிரபலங்கள், இசை கலைஞர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அத்துடன் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள இசையமைப்பாளர் இளையராஜாவின் அலுவலகத்தில் ஏராளமானோர் அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக திரண்டு உள்ளனர். இந்நிலையில் தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்று நுங்கம்பாக்கத்தில் உள்ள அவரது அலுவலகத்திற்கு சென்று இளையராஜாவை நேரில் சந்தித்து அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தார். முதலமைச்சருடன் அமைச்சர்கள் KN Nehru, Ponmudi, திமுக முன்னணி நிர்வாகிகள் பலர் இளையராஜாவுக்கு நேரில் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் அவரது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று மாலை சிறப்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதில் பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு இளையராஜாவை வாழ்த்தி பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் உள்ள கழிவுகளை அகற்றும் பணியை அரசே செய்ய உள்ளதாக tamilnadu அரசு தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை கடந்த 5 ஆண்டுகளாக மூடப்பட்டுள்ள நிலையில் ஆலையில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்று வேதாந்த நிறுவனம் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த மனு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த நிலையில் ஜிப்சம் உள்ளிட்ட கழிவுகளை அகற்றவும் பசுமை வளாகத்தை பராமரிக்கவும் அறிவுரை வழங்கப்பட்டது. அத்துடன் இது தொடர்பாக தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்ட உச்சநீதிமன்றம் வேதாந்தா நிறுவனம் மனு மீதான விசாரணையை தள்ளி வைத்தது. இதைத் தொடர்ந்து ஸ்டெர்லைட் ஆலையில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள அனுமதிக்க கோரி வேதாந்த நிறுவனம் தாக்கல் செய்த இடையீட்டு மனுவை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு கடந்த மே 4ஆம் தேதி விசாரித்தது. இதனிடையே ஸ்டெர்லைட் எதிர்ப்பாளர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஸ்டெர்லைட் ஆலையில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள அனுமதிக்க கூடாது என்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். இதனை அடுத்து தூத்துக்குடி ஆட்சியர் கடந்த 29ஆம் தேதி ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளார். அந்த உத்தரவின்படி உச்சநீதிமன்றம் மற்றும் தமிழக அரசின் உத்தரவுகளை நடைமுறைப்படுத்துவதற்காக தூத்துக்குடி மாவட்ட துணை ஆட்சியர் தலைமையில் மொத்தம் 9 பேர் கொண்ட உள்ளூர் மேலாண்மை குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் உள்ள கழிவுகளை tamilnadu அரசு அகற்ற முடிவு செய்துள்ளதாகவும் பணிகளை மேற்கொள்ள துணை ஆட்சியர் தலைமையில் 9 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கழிவுகளை அகற்றும் பணிகளுக்கான செலவை ஸ்டெர்லைட் ஆலை நிர்வாகம் ஏற்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கோகுல்ராஜ் ஆணவ கொலை வழக்கில் யுவராஜ் உள்ளிட்டோரின் மேல்முறையீட்டு மனுக்கள் மீது சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளிக்கிறது. இதுகுறித்து செய்தியாளர் பிரபாகரன் தரும் தகவல்களை கேட்கலாம்.
தமிழகத்தை உலுக்கிய கோகுல்ராஜ் ஆணவ கொலை வழக்கில் யுவராஜ் உள்ளிட்ட 10 பேரின் மேல்முறையீட்டு மனுக்கள் மீது சென்னை உயர்நீதிமன்றம் இன்று பிற்பகலில் தீர்ப்பளிக்க இருக்கிறது. கடந்த 2015ஆம் ஆண்டு கோகுல்ராஜ் ஆணவ கொலை செய்யப்பட்ட வழக்கில் தீரன் சின்னமலை பேரவைத் தலைவர் யுவராஜ் உள்ளிட்ட 10 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து மதுரை நீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில் இந்த தீர்ப்பை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் யுவராஜ் உள்ளிட்ட 10 பேரும் மேல்முறையீடு செய்த நிலையில் இது தொடர்பான தீர்ப்பினை சென்னை உயர்நீதிமன்றம் இன்று பிற்பகலில் வழங்கப்பட இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி பிரபாகரன். சத்ரபதி சிவாஜியின் வாழ்க்கையும் கொள்கையும் நமக்கு உத்வேகத்தை அளிப்பதாக பிரதமர் மோடி நெகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரத்தில் உள்ள ராய்காட் கோட்டையில் மராட்டிய வாரியர் மன்னரின் முடிசூட்டு விழாவின் 350வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் நடைபெறும் மாநில அளவிலான விழாவில் காணொலி வாயிலாக பிரதமர் உரையாற்றினார். சத்ரபதி சிவாஜியின் ஆட்சியில் அரசு மற்றும் மக்களின் நலன் அடிப்படை கொள்கையாக இருந்ததாக தெரிவித்த பிரதமர், அவரது முடிசூட்டு விழாவின் ஆண்டு விழா உத்வேகம் மற்றும் ஆற்றல் அளிப்பதாகவும் இந்திய வரலாற்றில் ஒரு முக்கியமான அத்தியாயமாக உள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், மக்களிடையே அடிமைத்தனத்தை நீக்கி அரசையும் படையெடுப்பாளர்களிடம் இருந்து பாதுகாத்து சுய ராஜ்யத்தின் நம்பிக்கையை மக்களிடையே ஊக்குவித்தவர் சத்ரபதி சிவாஜியின் வாழ்க்கை தொடர்ந்து நம்மை ஊக்குவிப்பதாக கூறினார். அரசமைப்பு சட்டத்திற்குரிய இடத்தில் அர்த்த சாஸ்திரத்துக்கு என்ன வேலை என MP சு வெங்கடேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பக்கத்தில், புதிய நாடாளுமன்றத்தின் எல்லா சுவர்களிலும் சனாதனமும் சமஸ்கிருதமும் மட்டுமே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். ஜனநாயகம், மத சார்பின்மை, தேச விடுதலை போராட்டம் ஆகிய எதுவும் இவர்களின் நினைவில் இல்லையா என கேள்வி எழுப்பியுள்ள அவர், நாடாளுமன்றம் பாஜக அலுவலகம் போல வடிவமைக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். மேலும் சாவர்கரின் பிறந்த நாளில் மன்னர் ஆட்சியின் அடையாளமான செங்கோலை கொண்டு சடங்கு சம்பிரதாயங்களோடு மட்டும் இந்த நாடாளுமன்றம் திறக்கப்படவில்லை என்றும் இந்த மொத்த கருத்தியலை கொண்டுதான் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் பதிவிட்டுள்ளார். 2011ஆம் ஆண்டுக்கு முன் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் இல்லை என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி அனைத்து வித பள்ளிகளிலும் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணியில் சேர தகுதி தேர்வு எனப்படும் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இந்த டெட் தேர்வு மொத்தம் 2 தாள்களை கொண்ட இதில் முதல் தாளில் தேர்ச்சி பெறுபவர்கள் இடைநிலை ஆசிரியராகவும், இரண்டாம் தாளில் தேர்ச்சி அடைபவர்கள் பட்டதாரி ஆசிரியராகவும் பணி அமர்த்தப்படுவார்கள். இந்த நிலையில் 2011ஆம் ஆண்டுக்கு முன்பு நியமனம் பெற்ற ஆசிரியர்களுக்கும் தகுதி தேர்வு கட்டாயமாக்கப்பட்டது. இதனை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் நேரடி நியமன ஆசிரியர்களுக்கு மட்டும் ஆசிரியர் தகுதி தேர்வை கட்டாயமாக்கி தமிழக அரசு பிறப்பித்த விதி ரத்து செய்யப்படுவதாக உத்தரவிட்டது. ஆனால் ஆசிரியர்களின் பதவி உயர்வுக்கு தகுதி தேர்வு கட்டாயம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்நிலையில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாவிட்டாலும் 2011ஆம் ஆண்டுக்கு முன் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் பணியில் தொடரலாம் என்றும் ஆசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கவும் தகுதி தேர்வு கட்டாயம் இல்லை என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பளித்துள்ளது.
மேகதாது அணை பிரச்சினை தொடர்பாக சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் வேலூர் மாவட்டத்தில் குடிநீர் திட்டப்பணிகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் துரைமுருகன், வேலூர் மாவட்டத்தில் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படாதவாறு மாற்று ஏற்பாடுகளை செய்ய மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேகதாது தொடர்பான பிரச்சினை குறித்து பேசிய அமைச்சர், கர்நாடக துணை முதலமைச்சர் ஏதோ ஒரு பிரச்சனை எழுப்ப வேண்டும் என்பதற்காக பேசி வருவதாகவும், எந்த காரணத்தை கொண்டும் tamilnadu அரசு மேகதாது பிரச்சனையை ஒருபோதும் விட்டுக் கொடுக்காது எனவும் தெரிவித்தார்.
தமிழக அரசோடு பேசணும்னு தெரிய பேசுகிறேன். நான் அவருக்கு விவரமாக பேசணும், அவருக்கு தெரியல. மேகதாதுன்ற ஒன்றே காவேரி பிரச்சனையில் இல்லை. நான் இந்த காவேரி பிரச்சனையை 30 ஆண்டு காலமாக நான் ஆண்டிருக்கிறேன். இந்த காவேரி ட்ரிபுனலை நடத்தியவன் நான். ஆகையினால எனக்கு நீண்ட நெடிய அனுபவம் உண்டு. ஆகவே காவேரியிலிருந்து எவ்வளவு தண்ணீர் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட ட்ரிபுனல், அந்த அது என்ன சொல்றது, ட்ரிபுனல் தீர்ப்பாயத்திலிருந்து அதிலேயும் அவர்கள் அந்த பிரச்சனை எழுப்பவில்லை, உச்ச நீதிமன்றத்திலும் எழுப்பவில்லை. எனவே இவையெல்லாம் ஆஃப்டர் தாட் என்பதை போல ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக வருகிறவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த காரணத்தை கொண்டும் tamilnadu விட்டு கொடுக்காது, உறுதியாக இருக்கும்.
கஞ்சா போதைக்கு அடிமையாகும் சிறார்களை மீட்டெடுக்க போதை தடுப்பு மையங்கள் திறக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே தனியார் விடுதியை ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
சமூக நலத்துறை பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு 2 அந்த சிறுவர்களுக்கான போதை தடுப்பு மையங்கள் சொல்லிட்டு தொடங்கியிருக்கோங்க தொண்டு நிறுவனம் மூலம். இந்த ஆண்டு பட்ஜெட்ல 3 தொடங்கியிருக்கோம். அது அந்த மாதிரி அவங்க போதை பழக்கத்துக்கு அடிமையானவர்களை கொண்டு வந்து அவர்களை அதுல இருந்து மீட்டெடுப்பது இந்த தொண்டு நிறுவனம் நடத்தப்படுகிற மையங்கள் செயல்பட இருக்கிறது. அது இது வரைக்கும் இப்ப கடந்த 2 வருஷத்துல 5 மையங்கள் நம்முடைய தளபதியாரோட ஆட்சியில தொடங்கி இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் விழிப்புணர்வு பண்ணிட்டு இருக்கிறோங்க. இந்த மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு மூலம் எல்லா விழிப்புணர்வும் செய்யறோம். குழந்தை திருமணம் தவறுன்றது சொல்றோம். 18 வயசு முடியும் முன்ன திருமணம் செய்வது தவறுன்றது பெண் குழந்தைகளுக்கு, அது போல 21 வயசு திருமண வயதுன்றது ஆண்களுக்கும் ஆண் பசங்க குழந்தைகளுக்கும் சொல்லித் தர்றோம். 18 வயசு கீழே எல்லாமே குழந்தைகள் தான், நீங்க அதை ஞாபகம் வச்சுக்கோன்றதை அதை உறுதிப்படுத்தி வருகிறோம். அவருடைய உதவி எண் 1098 நம்ம வெளிப்படுத்துறோம். அதுபோல பெண்களுக்கான 181 பத்தி விழிப்புணர்வு சொல்றோம். அந்த 181 1098 நல்ல முறையில் செயல்பட்டு வருகிறது 24 நேரமும். அதுக்கு வர்ற அழைப்புகள், ஒரு குழந்தைக்கு திருமணம்னா அதுக்கு அழைப்பு வருது, 1098க்கு தான் அழைப்பு வருது. உடனடியாக நம்ம தடுத்து அந்த பிள்ளையை மீட்டெடுத்து அவருக்கு கல்வி கொடுக்குறோம், உயர்கல்வி படிக்க வைக்கிறோம்.
மயிலாடுதுறை அருகே பொன்னூர் கிராமத்தில் உள்ள 8 கோவில்களில் ஒரே நாளில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் பொன்னூர் கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான பழமை வாய்ந்த பிரகன் நாயகி சமேத ஆபத் சகாயேஸ்வரர் சுவாமி கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக இதே கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி நீலாதேவி சமேத கரிய மாணிக்க பெருமாள் கோவிலிலும் சம்பிரோக்ஷணத்தை பட்டாச்சாரியார்கள் நடத்தி வைத்தனர். மேலும் சீதலா மகா மாரியம்மன், காமாட்சி அம்மன், ஐயனார் உள்ளிட்ட மொத்தம் 8 கோவில்களில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் கனகு குசாம்பாள் சமேத சோழபுரீஸ்வரர் ஆலய பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகங்களை செய்து வழிபாடு நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு கனகு குசாம்பாள் சமேத சோழபுரீஸ்வரர் திருக்கோவிலில் வைகாசி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனையொட்டி கோவில் முன்பு உள்ள நந்தி பகவானுக்கு பால், தயிர், தேன், இளநீர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவை மாவட்டம் இந்திய சோசியலிஸ்ட் கட்சியின் சார்பில் அதன் மாநில பொதுச் செயலாளராக கோவை சுந்தர் பதவியேற்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இக்கட்சியின் அகில இந்திய தலைவர் தம்பான் தாமஸ் கலந்து கொண்டு கோவை சுந்தருக்கு பதவியேற்பு விழா நடத்தினார். மேலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக tamilnadu சந்தை சாலையோர சிறு வியாபார தொழிலாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் அடையாள அட்டை வழங்கும் விழா, தேசிய தொழிலாளர் நல பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தின் சார்பில் அமைப்பு கூட்டமும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தென் மாநில பொறுப்பாளர் ஷேக் நூருல் அமான், கர்நாடக மாநில பொதுச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன், தேசிய செய்தி தொடர்பாளர் மனோஜ் சரண் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தர்மபுரம் ஆதீனத்தில் வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு சமய பிரச்சார கூட்டம் தொடங்கியது. 10 நாள் நடைபெறும் கூட்டத்தை தர்மபுரம் ஆதீன கர்த்தர் தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறையில் உள்ள 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தர்மபுரம் ஆதீனத்தில் அமைந்துள்ள ஞானபுரீஸ்வரர் கோவிலில் வைகாசி பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து ஞானபுரீஸ்வரர் கோவிலும் தர்மபுரம் ஆதீன தருமடத்திலும் 10 நாட்கள் பல்வேறு உற்சவங்களும் நிகழ்வுகளும் நடைபெறவுள்ளது.
இதன் ஒரு பகுதியாக தர்மபுர ஆதீன திருமடத்தில் சமய பிரச்சார கூட்டம் தொடங்கியது. 10 நாள் நடைபெறும் இக்கூட்டத்தை தர்மபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி கூட்டத்தை தொடங்கி வைத்தார். இதில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து சைவ சமய அடியார்கள், சிவனடியார்கள், தமிழ் அறிஞர்கள் என 150 பேர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே விஷச்சாராயம் விவகாரத்தில் காவல் ஆய்வாளர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த பெருக்கரணை, புத்தூர், பேரம்பாக்கம் உள்ளிட்ட கிராமங்களில் விஷச்சாராயம் அருந்தி 8 பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து இதில் முக்கிய குற்றவாளிகள் 6 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு விசாரணை மேற்கொண்டதில் இந்த வழக்கில் தொடர்புடைய ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர் என இடைநீக்கம் செய்யப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் தற்போது சூனாம்பேடு காவல் ஆய்வாளர் மதியரசன் இடைநீக்கம் செய்து காஞ்சிபுரம் சரக டிஐஜி பகலவன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே நின்று கொண்டிருந்த கார் மீது லாரி மோதிய விபத்தில் பெற்றோரின் கண் முன்னே 10 வயது சிறுமி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அருகே தாம்பரம் மேடவாக்கம் பகுதியை சேர்ந்தவர் ஏழுமலை. இவர் தனது ஜோதிலட்சுமி, குழந்தைகள் மற்றும் உறவினர்களோடு சேலம் நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது தென்னங்குடி பாளையம் என்னும் இடத்தில் கார் நின்றபோது பின்னால் வேகமாக வந்த டேங்கர் லாரி காரின் பின்பக்கம் பலமாக மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காரில் பயணம் செய்த 10 வயது சிறுமி கீர்த்திகா படுகாயமடைந்தார். இது குறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் படுகாயம் அடைந்தவர்களை மீட்டு சிகிச்சைக்காக 108 ஆம்புலன்ஸ் மூலம் ஆத்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் சிறுமி கீர்த்திகா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் டேங்கர் லாரி ஓட்டுநர் வேல்முருகனிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே ஏற்பட்ட சூறாவளி காற்றில் மரங்கள் மற்றும் மின் கம்பங்கள் சாலையில் விழுந்ததால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் திடீரென பலத்த சூறாவளி காற்று வீசியதில் சாலையோரம் இருந்த மரங்கள் மற்றும் மின் கம்பங்கள் முறிந்து சாலையின் குறுக்கே விழுந்தது. இதனால் இந்த சாலையில் போக்குவரத்து மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் மற்றும் மின்சாரத்துறையினர் சாலையில் விழுந்துள்ள மரங்கள் மற்றும் மின் கம்பங்களை அகற்றி போக்குவரத்தை சீர் செய்தனர். இதனால் அப்பகுதியில் 1 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
திருச்சியில் மணல் கொள்ளையை தடுக்க சென்ற வருவாய் ஆய்வாளர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியதற்கு கண்டனம் தெரிவித்து மயிலாடுதுறையில் வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தாலுகா அலுவலகம் முன்பாக tamilnadu வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் திருச்சியில் மணல் கொள்ளையை தடுக்க சென்ற வருவாய் ஆய்வாளர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியதற்கு கண்டனம் தெரிவித்தும் தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தாக்குதல் நடத்திய ஊராட்சி தலைவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் சமீப காலமாக அரசு ஊழியர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் அரசு ஊழியர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடியில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தவர் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கிட கோரி மாவட்ட ஆட்சியரிடம் முன்னாள் அமைச்சர் SP Shanmuganathan மனு அளித்தார். தூத்துக்குடி மார்க்கெட் சிக்னல் அண்ணா சிலை முன்பு கடந்த சில நாட்களுக்கு முன்பு மடத்தூரை சார்ந்த ஜெயகணேசன் என்ற கீரை வியாபாரி மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்நிலையில் இறந்தவர் மனைவி தனது 2 மகன்களுடன் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான SP சண்முகநாதனுடன் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் செந்தில் ராஜை நேரில் சந்தித்து தனது கணவரின் இறப்பிற்கு அரசிடம் உரிய இழப்பீடும் தனது குழந்தைகளின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு கருணை அடிப்படையில் அரசு பணி வழங்கிடவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை மனுவை அளித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆக்கிரமிப்பு வீடுகளை இடிக்க முயன்ற போது எதிர்ப்பு தெரிவித்து தீக்குளிக்க முயன்ற பெண்கள் உட்பட 9 பேரை கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அரசுக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமித்து வினோத், வெங்கடேசன் ஆகிய இருவரும் தனித்தனியாக வீடு கட்டியுள்ளனர். இது குறித்த புகார்களின் அடிப்படையில் வருவாய் கோட்டாட்சியர் மந்தாகினி தலைமையில் JCB வாகனங்களை கொண்டு அரசு இடத்தில் ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கட்டிடத்தை இடித்து அகற்ற முயற்சி செய்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வீட்டின் உரிமையாளர்கள் வினோத், வெங்கடேசன் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயற்சி செய்ததை தொடர்ந்து பெண்கள் உட்பட 9 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 144 ரூபாய் உயர்ந்து 45,104 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் தங்கத்தின் விலையானது சற்று அதிகரித்துள்ளது. அதன்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 144 ரூபாய் அதிகரித்து 1 கிராம் ஆபரண தங்கத்தின் விலை 5,638 ரூபாய்க்கும் சவரனுக்கு 45,104 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை கிராமுக்கு 1 ரூபாய் அதிகரித்து 78 ரூபாய் 60 காசுகளுக்கும் 1 கிலோ வெள்ளியின் விலை 77,601 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. இம்ரான் கானின் கட்சி தலைவர் பர்வேஸ் இலாஹி லாகூரில் உள்ள அவரது வீட்டிற்கு வெளியே கைது செய்யப்பட்டுள்ளார்.
பாகிஸ்தான் இம்ரான் கானின் கட்சி தலைவர் பர்வேஸ் இலாஹி லாகூரில் உள்ள அவரது வீட்டிற்கு வெளியில் இருந்து ஊழல் தடுப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னதாக உடல்நல குறைபாடுகள் காரணமாக நீதிமன்றத்தில் ஆஜராக தவறியதற்காக ஊழல் எதிர்ப்பு நீதிமன்றம் இலாஹியின் தற்காலிக விடுதலையை ரத்து செய்திருந்தது. இலாஹியின் மருத்துவ சான்றிதழில் நெஞ்சு வலியால் அவதிப்படுவதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனாலும் அதிலும் மோசடி செய்யப்பட்டதாக நீதிபதியால் கண்டறியப்பட்டது. இதனை அடுத்து இலாஹி ஊழல் தடுப்பு காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டார். அமெரிக்க விமானப்படை அகாடமியில் நடந்த பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்ற அதிபர் ஜோ பைடன் திடீரென தவறி விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. 80 வயதான ஜோ பைடன் விமானப்படையில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பட்டங்களை வழங்கிவிட்டு திரும்பிய போது கால் இடறி விழ உடனடியாக அங்கிருந்த அதிகாரிகள் அவரை கைத்தாங்கலாக தூக்கினர். பின்னர் எழுந்து நடந்து சென்ற ஜோ பைடன் தனது இருக்கையில் அமர்ந்தார். விழா மேடையில் இருந்த மணல் மூட்டை தடுக்கி பைடன் கீழே விழுந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஜோ பைடன் நலமாக இருக்கிறார் என்றும் பாதிப்பு ஏதும் இல்லை என்றும் வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்பு செய்திகள். கலைஞர் பெயரில் சென்னையில் பன்னாட்டு அரங்கம். கலைஞர் நூற்றாண்டு லட்சணை வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவிப்பு. ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு கட்டாயம் இல்லை. சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் உள்ள கழிவுகளை தமிழக அரசே அகற்ற முடிவு. துணை ஆட்சியர் தலைமையில் 9 பேர் கொண்ட குழு அமைப்பு. மேகதாது அணை பிரச்சினை தொடர்பாக சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. அமைச்சர் துரைமுருகன் திட்டவட்டம். சத்ரபதி சிவாஜியின் வாழ்க்கை உத்வேகம் அளிக்கிறது. சத்ரபதி சிவாஜியின் 350வது முடிசூட்டு விழாவில் பிரதமர் மோடி பேச்சு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.